வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து இஞ்சி மிட்டாய் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு டம்ளர் இஞ்சி திருவி வச்சுருக்கேன். திருவியில் அரிஞ்சே வச்சுக்கோங்க, இல்லை திருவியும் வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். மேல் தோல் ஃபுல்லாக எடுத்துடணுமா, துளி கூட இருக்கக்கூடாது மேல் தோல். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒன்றரை டம்ளர் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை டம்ளர் சர்க்கரை, ஒன்றரை டம்ளர் வெல்லம். எதில் எடுக்கிறோமோ இல்லை ஒன்றரை பங்கு வெல்லம், அரை பங்கு சர்க்கரை, சின்ன கொஞ்சம் சால்ட்டு, லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு, நெய். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஜாரில் போட்டுக்கிறேன். நைஸாக அரைச்சிக்கணுமா, ஜாரில் போட்டுக்கிறேன். முதல்ல கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு இந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் தண்ணி விடுறேன். முதல்ல அரைச்சிக்கிறேன், அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விடுறேன். அரைச்சிட்டேன். இந்த தண்ணி ஊற்றி இன்னும் நைஸாக அரைச்சிடுறேன். இதை அப்புறமா நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டேன். வெல்லம், இஞ்சி காரமாக, அதனால தான் நம்ம வந்து ரெண்டு பங்கு வெல்லம் போடுறோம். சர்க்கரையும் வெல்லமும் சேர்த்து ரெண்டு பங்கு போடுறோம். சர்க்கரை எதுக்காகனா அந்த டைட்டாக பிடிக்கிறதுக்கு வரும், அதனால தான் நான் சர்க்கரையை போடுறோம். அதை பாருங்கள், எல்லாம் போட்டு இதை ஒரு அரை அரைச்சிக்கலாம். வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த ஒரு டம்ளர் தண்ணியிலே கொஞ்சம் வச்சுருக்கேன், நான் பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் நைஸாக அரைச்சிட்டேன் பாரும்மா, நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். நம்ம இதை வந்து கடாயில் ஊற்றி கிளறிக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக இந்த இருக்கிற தண்ணியை நான் ஊற்றிடுறேன். அதில் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுமா, அதை கைவிடாமல் கிளறுங்க.
ஸ்லோவாக ஸ்லோவில் வைக்கணுமா, ஃபாஸ்ட்டாக வைக்கணுமா?
ஸ்லோவில் இல்லை, ஸ்லோ ஃபாஸ்ட்டாக தான் இப்போ வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம ஸ்லோவில் வச்சிடலாம். நல்லா கிளறி வரணுமா, திரண்டு வரும். அது நல்லா கிளறணும், கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அதை கொதிச்சோன்னா நம்ம ஸ்லோவில் வச்சிடலாம். கொதிக்கிற வரைக்கும் ஃபாஸ்ட்டில் இருக்கட்டும், கொதிச்சோன்னா ஸ்லோவில் வச்சிடலாம். உங்களுக்கு வாசனை பிடிக்கும்னா ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாமா. இதில் நான் போடலை. உங்களுக்கு வாசனை பிடிக்கும்னா நீங்கள் ஏலக்காய் தூளை போட்டுக்கலாம். நான் அப்புறமா இப்போ போடக்கூடாது, இறக்க சொல்ல போட்டுக்கலாம்.
என்னென்ன சொன்னீங்க?
இந்த பாருமா, அது கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? கொதிக்க ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, மீடியமாக வச்சுருங்க. ஆ, நல்லா கொதிக்கட்டும். நல்லா கெச்சி திரண்டு வரணுமா, வர சொல்ல நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருமா, அதை கலரிக்கிட்டே இருக்கணும். இதை நல்லா பாகு வருமா, கெட்டி பாகு. அப்போ தான் எடுக்கணும். அதை நல்லா கெட்டி பாகு வரும். இன்னும் வரல பாருங்கள், இப்போ தான் வந்துருக்குது, வருது வரும். கெட்டி பாகு வந்து அதான் எடுக்கணும். அது கொஞ்சம் வரணும், வந்தோடனே காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் வரணும். பாருங்கள், இப்போ தான் கம்பி பாகே வந்திருக்கு. முத்து பாகு வரணுமா இதுக்கு? கொஞ்சம் கொதிச்சு வரட்டுமா, வந்தோடனே காட்டுறேன். இந்த பாருங்க, திக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் ஊற்றி பார்க்குறேன் தட்டில். இன்னும் கொஞ்சம் வரணுமா, கெட்டியாக வரணும் அப்படி நல்லா. இது பாருங்கள், தக்காளி பதம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் த கெட்டி வரணும், இன்னும் கொஞ்சம் வரணும். இந்த ஸ்டேஜில்மா ஒரு சிட்டிக்கு உப்பு போடுறேன். அதை பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போடுறேன். லெமன் ஜூஸு இறக்க சொல்ல ஊற்றலாமா? இப்போ வேண்டாம், அப்புறம் ஊற்றிக்கலாம். இறக்க சொல்ல ஊற்றலாம் லெமன் ஜூஸ். எதுக்காகனா அந்த கொஞ்சம் லைட்டு புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் அந்த லெமன் ஜூஸ். ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேம்மா நான். இன்னும் கொஞ்சம் வரட்டும். அந்த ஜாங் டேஸ்ட் இது வந்துருச்சு பாருங்கள். அதை பாருங்கள், இந்த பாருமா, பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதில் கொஞ்சம் இதை பாருமா, கொஞ்சமாக நெய் ஊற்றுறமா, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக நெய் ஊற்றுறேன், அந்த வாசனைக்காக தான். இந்த பாருங்கள், கொஞ்சம் லெமன் ஜூஸு ஒரு அரை பழம் தான் சில்வி இது பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருமா, ஒரு அரை லெமன் ஜூஸு போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலர் எடுக்கணும். ஒரு தட்டில் லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த பாருமா, கொஞ்சம் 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 ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம், கொஞ்சம் ஆறட்டும். இது இந்த மாசமாக இருக்கவங்க, இந்த நெஞ்ச கரிப்பு, பசி இல்லாதவங்கெல்லாம் சாப்பிட்லாமா? இந்த என்வி நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுக்கலாம். அது ஒரு ஆறுனவுடனே நம்ம உருண்டை பண்ணலாம். இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாமா? இதை கொஞ்சமாக கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால். புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்துருக்குது இதில்.
இப்படி ஊற்றி வச்சுருக்கேம்மா. நான் அப்புறம் நான் பிடிக்க சொல்ல நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆறட்டும், ஆறணுன்னா கொஞ்சம் ரவுண்டு பண்ணிக்கலாம். இந்த பாரும்மா, இந்த ஷேப்பில் நீங்கள் உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள்.
சொல்லுங்க மாதா.
உருண்டை பண்ணுறதுக்கு நல்லா சப்பி சாப்பிட்லாமா, நம்ம கல் கமர்கட் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா இது. நல்லா இஞ்சி காரமாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சின்னதாக ஆறட்டமாக, சூடாக பிடிச்சிடாதீங்க, கை பொறுக்காது. இதை பாருங்க, கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுச்சுன்னா கெட்டியாயிடும் உங்களுக்கு. இன்னும் ஆற ஆற. இந்த பாருங்கம்மா, மிட்டாயெல்லாம் ஆறிப்போச்சு. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? உங்களுக்கு வேணும்னா லைட்டாக மேலே சுகர் பவுடர் தூவிட்டிங்கன்னா நல்லா கலந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க, ஹேட்டி டப்பாவில். நீங்கள் வேணா ஸ்பா இந்த இந்த ஜரி பேப்பரில் கூட நீங்கள் மடித்து மடித்து வச்சுக்கலாமா, தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்கறதுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதை பாருங்கள், எல்லாத்தையும் கலந்துடலாம். கொஞ்சமாக லைட்டாக சக்கரை தூள், சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேம்மா, அதை போட்டுட்டேன் நான். கலந்துடுறேன். இன்னும் நல்லா ஆறினோடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், டப்பாவில் போட்டு வச்சுருங்க. இது கொஞ்சம் ஒட்டமாக நல்லா ஆறுச்சுன்னா சரியாக போயிடும். நல்லா ஆறணும், ஆறுனா நல்லா சரியாக போயிடும். ஒரு சா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஃபேன் காற்றுல வச்சுருங்க, ஆறிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். எடுத்துட்டுமா அதை? அம்மா, இஞ்சி மிட்டாய் நான் போட்ட ஒரு கப்புக்கு இவ்வளோ வந்துச்சுமா. நீங்கள் நல்லா ஒரு ஹேர் டைட் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.